நானா?
வெக்கப்படுவீங்களா?
இல்ல, நான் ஃபேமிலிக்கு தான் ஷேர் பண்ணுவேன்.
வேலை செஞ்சு உழைக்கணும், அப்படி ஒரு காசு எனக்கு வேண்டாம்.
அப்ப அதிர்ஷ்டமா வர காசு
அதிர்ஷ்டம்
இல்லாதவங்களுக்கு உதவி செய்வேன்.
ஒரு வீடு வாங்குவோம்.
வீடு வாங்குவீங்க? எங்க வாங்குவீங்க?
கொழும்புல. நான் உழைக்கிறது மட்டும் தான் நிரந்தரம்.
சரி, அப்ப அந்த காசு இருக்கு. எல்லாருக்கும் வணக்கம். நாங்க இப்ப எங்க நிக்கிறோம் அப்படின்னு சொன்னா சைனா இல்ல சைனா ஸ்ட்ரீட்ல நிக்கிறோம். இங்க நிறைய பேரை சந்திக்க போறோம். சந்திச்சு என்ன கேட்க போறோம் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு அதிர்ஷ்டமா 1 கோடி ரூபாய் கிடைக்கும், அதை வச்சு முதல்ல என்ன செய்யும்? வாங்க கேட்டு பார்ப்போம். வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர் என்ன?
ஜெகன்.
ஜெகன், சொல்லுங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டமா வந்து 1 கோடி கிடைக்கும், அதை வச்சு முதல்ல நீங்க என்ன செய்வீங்க?
எனக்கு அதே வேண்டாம்.
ஏன்?
வேலை செஞ்சு உழைக்கணும், அப்படி ஒரு காசு எனக்கு வேண்டாம்.
அதிர்ஷ்டமா வர காசு
அதிர்ஷ்டம் யார் தாரா அதிர்ஷ்டம் மட்டும் சொல்லி
சும்மா வேணும். அப்படி கிடைச்சாலும்
தேவையே இல்லை.
தேவை. உங்களுக்கு வந்து இப்ப அதிர்ஷ்டமா 1 கோடி கிடைக்குது, அதை வச்சு நீங்க முதல்ல என்ன செய்வீங்க? முதல்ல என்ன செய்வீங்க?
முதல்ல என்ன செய்யறதுன்னா, நல்ல ஒரு லைஃப் செட்டில் ஆகிறதுக்கு தான் பார்ப்போம்.
எங்களை மாதிரி பசங்க வாழ்க்கையை நாங்கள் தீர்மானிக்கிறது இல்லை, வாழ்க்கை தான் எங்களை தீர்மானிக்குது.
அதாவது 1 கோடி இப்ப உங்களுக்கு அதிர்ஷ்டமா கிடைக்கும், அதை வச்சு நீங்க முதல்ல என்ன செய்வீங்க?
1 கோடியே இல்லாதவங்களுக்கு உதவி செய்வேன். மற்றது எங்களோட உள்ள கோவில் இருக்கு, அதுக்கு நிதியாக கொடுப்பேன்.
எங்க உங்களோட ஊர்ல?
பகவான் எஸ்டேட், பகவான் தலம்.
உமர், சொல்லுங்க உமர், இப்ப உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமா வந்து 1 கோடி கிடைக்குது, அதை வச்சு நீங்க முதல்ல என்ன செய்வீங்க?
கடன் நீங்க
கடனை அடைப்பீங்க. அப்படியா? அப்படி என்ன கடன் இருக்கு உங்களுக்கு?
வீடு கட்டின.
எனக்குன்னு ஒரு ட்ரீம் இருக்கு, எனக்குன்னு ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. இது ரெண்டுமே எனக்கு முக்கியம். அதனால மற்றது எதுவுமே எனக்கு பெருசா முக்கியமா படல. Middle class life is something different.
என் பேர் ரூபினி.
ஓகே ரூபினி, சொல்லுங்க ரூபினி, உங்களுக்கு 1 கோடி வந்து அதிர்ஷ்டமா கிடைக்குது, அதை வச்சு நீங்க முதல்ல என்ன செய்வீங்க?
எங்களோட அம்மாவுக்கு கொடுப்போம்.
உங்களுக்கு வந்து எடுக்க மாட்டீங்க?
இல்ல.
ஏன் அப்படி?
நீ அம்மா ஹாப்பியா இருந்தா அது எனக்கு ஹாப்பி தான். நீ அம்மா ஹாப்பியா இருந்தா அது எனக்கு ஹாப்பி தான்.
அஞ்சு, இப்ப கொழும்புல எத்தனை வருஷமா இருக்கீங்க?
40 வருஷமா இருக்கு.
40 வருஷம். சொல்லுங்க, உங்களுக்கு வந்து இப்ப அதிர்ஷ்டமா 1 கோடி கிடைக்குது, அதை வச்சு நீங்க முதல்ல என்ன செய்வீங்க?
செலவழிக்க தான் இருக்கு.
அதான் என்ன செலவு பண்ணுவீங்க?
15 லட்சத்துக்கான செலவு இல்ல. இந்த ஊர் என்ன வேலை? அப்புறம் எடுக்கலாமே. சரி, இந்த தெருவாத என்ன வேலை வாங்கிக்கலாமே. ஐயோ, இப்போ நான் எதையாவது வாங்கி ஆகணுமேடா.
Sooriyan FM வரோம். நீங்க சொல்லுங்க, இப்ப உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமா 1 கோடி கிடைக்கும், அதை வச்சு முதல்ல என்ன செய்வீங்க?
சத்தியமா அதை எடுக்க மாட்டேன்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
50,000 இருந்தா வாங்க மாட்டீங்க?
வேணாம்.
வேணாம்.
வேணாம், உழைக்கிறது மட்டும் தான் நிரந்தரம்.
சரி, அப்ப அந்த காசு இருக்கு. நீங்க சொல்லுங்க, 1 கோடி கிடைச்சா என்ன செய்வீங்க? இவங்க சொல்றதுக்காண்டி சொல்லக்கூடாது.
எது கிடைச்சாலும் வேணாம்.
எது கிடைச்சாலும் வேணாம்.
அது என்ன மாயமோ மந்திரமோ தெரியல, சின்ன வயசுல இருந்தே நாங்க 2 பேரும் நல்லவங்களாவே வளர்ந்துட்டோம் இல்லடா.
வாவ், ஆச்சரியமா இருக்கு. ஹாய், ஹலோ, வணக்கம்.
ஹாய்.
உங்களோட பேர் என்ன?
மௌலிஷா.
மௌலிஷா. மௌலிஷா சொல்லுங்க, அதிர்ஷ்டமா உங்களுக்கு 1 கோடி கிடைக்குது, அதை வச்சு முதல்ல என்ன செய்வீங்க?
திடீர்னு கேட்டா என்ன சொல்றது?
திடீர்னு தான். இப்ப திடீர்னு இப்ப 1 கோடி கிடைக்குது உங்களுக்கு அதிர்ஷ்டமா, அப்ப நீங்க என்ன செய்வீங்க? முதல்ல என்ன செய்வீங்க?
முதல்ல வீட்டுல இருக்க பிரச்சனை எல்லாம் சரி செய்வேன்.
அப்படி என்ன பிரச்சனை வீட்டுல இருக்கு உங்களுக்கு?
வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு.
என்ன பிரச்சனை?
என்ன கல்யாண பிரச்சனை இருக்கு.
What's your problem?
No marriage.
No marriage?
Yes.
Kaviraj. Kaviraj கொழும்புல எத்தனை வருஷமா இருக்கீங்க?
ஒரு 10 வருஷம்.
சரி, என்னன்னு சொன்னா இப்ப உங்களுக்கு 1 கோடி அதிர்ஷ்டமா கிடைக்குது, அதை வச்சு நீங்க முதல்ல என்ன செய்வீங்க?
பிஸ்னஸ் தான் தொடங்கணும்.
பிசினஸ்.
பெனிட்டா.
பெனிட்டா. உங்களோட பேர்?
என் பேர் ருசாந்திகா.
ருசாந்திகா. சொல்லுங்க, உங்களுக்கு இப்போ 1 கோடி கிடைக்குது அதிர்ஷ்டமா, முதல்ல நீங்க என்ன செய்வீங்க?
நானா?
வெக்கப்படுவீங்களா?
இல்ல, நான் ஃபேமிலிக்கு தான் ஷேர் பண்ணுவேன்.
ஃபேமிலிக்கு. நீங்க என்ன செய்வீங்க?
நான் ஒரு வீடு வாங்குவோம்.
வீடு வாங்குவீங்க. எங்க வாங்குவீங்க?
கொழும்புல.
கொழும்பு. நிறைய பேரை சந்திச்சிருக்கோம், எல்லார்ட்டையும் கேட்டிருந்தோம். எல்லாரும் சொன்ன பதில், அதிகமா நிறைய பேர் சொன்ன பதில் வந்து 1 கோடி கிடைச்சா முதல்ல வீடு வாங்கணும், வீடு கட்டணும், கடன் அடைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த வீடியோக்களை நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமா இப்ப 1 கோடி கிடைக்குது, அதை வச்சு நீங்க முதல்ல என்ன செய்வீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, போயிட்டு வாங்க.